கோயமக்கலை சென்னையில் உங்களை ஒரு வீடு வாங்குறக்கென நன்வாக்கை கொண்டிருக்கும் உங்களுடைய இருக்கு சென்னையில் ரயில்வே ஒரு சூப்பரான வீடு பார்க்க வந்திருக்குங்க இது ஒரு நார்த் ஃபேஸிங்கில் வீடு என்ட்ரன்ஸ் வந்து ஈஸ்ட்டு பார்த்த மாதிரி கொடுத்துருக்காங்க நல்லா அழகான ஒரு எலிவேஷன் பண்ணியிருக்காங்க ஸ்பாட் லைட்லாம் பண்ணி சூப்பராகவே இருக்குங்க ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஃபீட் ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க இது ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ப்ராபர்ட்டி தாங்க பாருங்கள் எவ்வளோ சூப்பராகவும் அழகாகவும் இருக்குது ஃபுல்லாகவே கேட்டட் கம்யூனிட்டி ப்ராப்பர்ட்டி இல்லை இந்த வீடு அவைலபிளாக இருக்குங்க நைன்ட்டி லேக்ஸ் வருங்க இல்லை இந்த வீடு அவைலபிளாக இருக்குது நைன்ட்டி ஃபைவ் லேக்ஸ் வரும் அதில் அதில் ஒரு வீடு அவைலபிளாக இருக்குது செவன்ட்டி ஃபைவ் லேக்ஸ் வருங்க இந்த கார்னர் வீடு இங்கே ஒரு வீடு அவைலபிள் இருக்குங்க இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் குரோர் அண்ட் டென் லேக்ஸ் வருங்க தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்டில் டியூப்ளக்ஸு அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி சிக்ஸ் லேக்ஸில் இந்த வீடு வந்து அவைலபிளாக இருக்குங்க த்ரீ பெட்ரூமு இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு நைன்டி எயிட் லேக்ஸுக்கு ஒரு டியூப்ளெக்ஸ் வீடு இதுவும் வந்து ரெடியாக இருக்குங்க வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போய்ட்டு இந்த வீட்டை பற்றியே ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம் பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பரான எலிவேஷன் இருக்கும் பாருங்க எயிட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் உங்களுக்கு வந்து ஒரு தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் வருங்க நல்ல ஒரு கிராண்டியரான கேட் பண்ணியிருக்காங்க கேட் பார்க்குறதுக்கு எவ்வளோ ப்ராண்டடாகவும் ப்ரீமியமாகவும் இருக்குது பாருங்கள் உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு இனோவா டைப் கார் நிறுத்திக்கலாம் ப்ளஸ் வந்து ஒரு நாலஞ்சு பைக் நிறுத்தலாம் அந்தளவுக்கு கார் பார்க்கிங் நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குது எலிவேஷன் டயர்ஸ் நல்லா அழகாக விட்டுருக்காங்க மேலே எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு அழகாக வந்து ஃபால் சீலிங் பண்ண மாதிரி ஒரு எஃபெக்டில் பண்ணியிருக்காங்க ஃப்ரண்ட்டில் வந்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு சேஃப்டி செட் பேக் கொடுத்துருக்காங்க கேட்டுக்கு முன்னாடி வந்து ஒரு சேஃப்டி கேட் கொடுத்துருக்காங்க இது வந்து டோர் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்ட்டை பார்த்தா மாதிரி மெயின் டோரு ஃபஸ்ட் குவாலிட்டி டீக்கில் அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு கிராண்டியரான வந்து ஹால் தாங்க மேலே வந்து எல்இடி ஸ்பாட்லைட் பண்ணியிருக்காங்க ஒரு அண்டர் இன்ச் டிவி பண்ணியிருக்காங்க ஃப்ரண்ட்டில் வந்து இந்த சைடில் ஒரு பூஜை ரூம் கபோர்ட் பண்ணியிருக்காங்க ஹாலோட இந்த சைடிலேருந்து வியூ காட்டுறேன் எவ்வளோ ஸ்பேஷஸாக இருப்பாருங்க அது காமன் ரெஸ்ட் ரூமுங்க நல்ல ஒரு சூப்பரான ஒரு எரிவேஷன் இதுதான் பண்ணியிருக்காங்க இங்கே வந்து வாஷ் மிஷின் வச்சுருக்காங்க டிவி யூனிட் இங்கே அங்கே வச்சுருக்காங்க இது வந்து பார்த்தீங்கன்னா அக்னி மொழியில் கிச்சனை அமைச்சு கொடுத்துருக்காங்க எல் டைப்பில் கவுண்டர் டாப்பு ஸ்பைஸ் ரேக்கு உங்களுக்கு வந்து எல்லாமே ஃபுல்லாகவே மாடலில் கிச்சன் பண்ணியிருக்காங்க இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேக் ஏரியா செட் பேக் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் ப்ரூஃப் டோர் போட்டிருக்காங்க பேக்கும் வந்து ஃபுல்லாகவே வந்து அவங்களுக்கு வந்து ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க சேஃப்டி கேட்டும் சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க பார்க்கறதுக்கு நல்லா அழகாகவும் க்ரீயுமாக இருக்குங்க இது வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்க ஒரு பெட்ரூம் இந்த பெட்ரூமோட டோர் அழகான ப்ளஸ் டூ டோர் தான் பார்க்குறதுக்கு ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் நல்லா அழகாகவே இருக்குங்க இந்த பெட்ரூமோட சைஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்துக்கு பன்னெண்டுன்ற சைஸில் இந்த பெட்ரூமுக்கு இருக்கு ஷெல்ஃபு லாஃப்டு மேலே வந்து ஃபேன் ஃபிட்டிங் லைட் ஃபிட்டிங் எல்லாமே வந்து உங்களுக்கு ஃபிட் பண்ணி கொடுத்துருவாங்க ஒரு கூட நீங்கள் ஃபிட் பண்ணணும்னு தேவைலைங்க எல்லாமே ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க படிக்கிற கீழே உங்களுக்கு வந்து உங்கள் வாஷ் மிஷின் வந்துடும் வாஷிங் மிஷின் போய்ஷன் எல்லாமே கொடுத்துருக்காங்க கீழே வந்து ஒரு காமன் ட்ரெஸ்ஸும் கொடுத்துருக்காங்க ஸ்டெப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல அழகான ஒரு கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க கிங் ஒரு இதுவும் கிளாஸும் கொடுத்துருக்காங்க மேலே வந்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா இது வந்து மேலே வந்தீங்கன்னா ஒரு அழகான லாபி ஏரியா இங்கே வந்து ஒரு ஹாலாக யூஸ் பண்ணிக்கலாம் இது வாஷிங் மிஷின் கொஷன் கொடுத்துருக்காங்க அப்படியே இந்த சைடில் பார்த்தீங்கன்னா டிவி யூனிட் வெட்டி ஒரு விஷயம் கொடுத்துருக்காங்க இப்போ ஒரு பெட்ரூம் இந்த சைடில் ஒரு பெட்ரூம் இருக்குங்க இந்த பெட்ரூம் பார்த்துக்கலாம் இந்த பெட்ரூம் ஒரு டோரு அழகான ஒரு ஃபர்ஸ்ட் டோர் தான் உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பீஷியஸான பெட்ரூம் இருக்காங்க டபுள் கலர் ஷேட்ல உங்களுக்கு வந்து இந்த ஒரு சைஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்றைக்கு ஒரு பதினெட்டுன்ற சைஸில் மேலே எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு நல்ல அழகான ரெண்டு ஜன்னல் கொடுத்து சூப்பராகவே வந்து இந்த பெட்ரூம் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க நல்ல ஒரு லெத்தியான பெட்ரூம் இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா கபோர்டு இங்கேயும் ஒரு கபோர்டு இங்கேயும் கபோர்டு இங்கே வந்து ஷெல்ஃப் லாஃப் எல்லாமே அழகாக அழகாக பண்ணியிருக்காங்க இது ஒரு ரெஸ்ட் ரூமில் ரெஸ்ட் ரூம் ஒரு டிசி டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க சிங்க் கொடுத்துருக்காங்க ஒரு அஞ்சுக்கு எட்டுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் வந்துட்டுருக்குங்க ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் வேர் பண்ணி கொடுத்துருக்காங்க பார்க்குறதுக்கு அந்த ப்ரீமியமாக இருக்குங்க பார்த்தோன்னே பிடிக்கும் அந்த அளவுக்கு ஒரு அழகான ஒரு ப்ராபர்ட்டி தான் இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம் இதோட டோரும் அழகான ஃபர்ஸ்ட் டோர் தான் உள்ள பார்த்தீங்கன்னா ஒரு டபுள் கலர் ஷேடில் இந்த பெட்ரூம் வச்சுருக்காங்க சைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு ஒரு பதிமூணுன்ற சைஸில் செல்ஃபு லாஃப்ட்டு கபோர்டு எல்லாமே வந்து அழகாக பண்ணியிருக்காங்க மேலே ஸ்பாட்லைட் போட்டு பால் செல்லinger அஹாய் கரெக்ட் பண்ணிட்டாங்க ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்கு பிவிசி டோர் போட்டுட்டாங்க ஒரு 5க்கு 9 டேசிஸ்ல ரிஷ் ரூம் ஒரு கன்டிஷனரோட ரிஷ் ரூம் இருக்கு ஃபிட்டிங் எல்லாமே பிரீமியம் ஃபிட்டிங்கா வச்சிருக்காங்க பார்க்கதுக்கு ஏ ஒரு பிரீமியமோ அழகா இருக்கு பாருங்க இது வந்து பால்கனிக்கு போறதுக்கு ஒரு லெவல் என்னன்னா ரூட் சைடு view நல்ல அழகா கேக்குது தெரிஞ்சா உங்களுக்கு மேல தகவல் தெரிஞ்சா நம்பர் கால் பண்ணுங்க இதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சொல்லுங்க லைக் பண்ணுங்க பாக்கறதுக்கு லைக் பண்ணுங்க இதே போன்ற ஒரு அழகான ரிவ்யூல அடிக்கடி வந்து சந்திப்போம் bye bye